Tamil சினிமாவில் ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்த நடிகை நடிகைகள் தற்போது படத்துல ஒரு சின்ன வாய்ப்பாவது கிடைச்சிடாதா அப்படின்னு பல சினிமா கம்பெனிகள் ஏறி இறங்கி வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் நம்மளுடைய ஸ்னேகா ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்த முன்னணி நடிகைங்க. அது மட்டும் இல்ல, தமிழகத்தின் புன்னகை அரசி அப்படின்னு செல்ல பேரை ரசிகர்கள்ட்டையும் பெற்றவங்க. அப்படிப்பட்டவங்க தற்போது பட வாய்ப்புகள் எதுவுமே இல்லாம சின்ன திரையில ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு ஜட்ஜா இருந்து வந்துட்டு இருக்காங்க. எப்படியாவது ஏதாவது ஒரு படத்துல நடிச்சு அதன் மூலமாக விட்ட இடத்த மீண்டும் பிடிச்சிடணும் அப்படின்னு நம்மளுடைய ஸ்னேகா வந்துட்டு பயங்கரமா போராடி வந்துட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் ஹீரோயின் சான்ஸ் இல்லாவிட்டாலும் ஒரு அக்கா அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர் கிடைச்சாதா அப்படின்னு பல படங்கள்ல தற்போது சான்ஸ் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தற்போது மோகன் ராஜா இயக்கத்துல நயன்தாராவும் நம்மளுடைய சிவகார்த்திகேயன் நடித்து வந்திருக்கும் படம் தான் வேலைக்காரன். இந்த படத்தோட படப்பிடிப்பு ரொம்பவே வேகமா நடந்து வந்துட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல ஒரு முக்கியமான வேடத்துல ஸ்னேகா நடிக்க போறதா தகவல்லாம் வெளியாகி வந்துட்டு இருக்கு. ஆனா அந்த இடத்துல தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்கு. நார்மலா ஸ்னேகா வந்துட்டு அக்கா வேடத்துலயோ இல்ல அத்தை வேடத்துலயோ இல்ல அண்ணி வேடத்துலயோ நடிச்சா இப்ப எப்படி கொஞ்சம் அளவுக்கு குண்டா இருக்காங்களோ, ஸ்னேகாவுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு சுத்து ஊதி போயிட்டாங்கல்ல, சோ அதே மாதிரி வந்து நடிச்சா ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ஆனா நம்மளுடைய மோகன் ராஜா என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க இந்த படத்தை நடிக்கிறதுக்காக 10 கிலோ எடையை குறைக்கணும்னு சொல்லியிருக்காரு. இங்க தாங்க ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டாவே இருக்கு. 10 கிலோ எடையை குறிச்சு ஸ்னேகா கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி வரணும்னா, அப்போ இந்த படத்துல ஒருவேளை சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா நடிக்கிறாங்களோ, அதாவது இரண்டாவது ஜோடியா நயன்தாராவுக்கு அடுத்தபடியா நடிக்கிறாங்களோ அப்படின்னு இப்ப பல பேர் சந்தேகத்தை எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, சிவகார்த்திகேயன் கூட நடிக்கிறதுனா சும்மாவா? சிவகார்த்திகேயன் மட்டும் இல்லைங்க, சிவகார்த்திகேயன் படத்துல நடிக்கிற அம்மா கேரக்டர், தங்கச்சி கேரக்டர், அப்பா கேரக்டர் பிரபலம் ஆயிடுறாங்க. ஸ்னேகா எப்படியாவது இந்த படத்து மூலமாக பிரபலம் ஆயிடணும் அப்படின்ட்டு நம்மளுடைய டேரக்டர் போட்ட கண்டிஷனுக்கு ஓகேவும் சொல்லிட்டாங்களாம். அது மட்டும் இல்ல, ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு 6-7 கிலோக்கு எடையை குறைக்கவும் செஞ்சுட்டாங்களாங்க. மேலும் ஒரு சில வாரத்திலேயே வந்துட்டு மீதி இருக்க 3 கிலோவையும் எப்படியாவது குறைச்சி சும்மா சிக்குன்னு மறுபடியும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க அப்படின்னு பல பேர் இப்போ ஸ்னேகாவோட என்ட்ரிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். எப்படியாவது சிவகார்த்திகேயன் படத்தில் நடிக்கணும்ட்டு முடிவு பண்ணி ரொம்ப சீக்கிரமாவே இந்த அளவுக்கு எடையை குறைச்சிருக்காங்க அப்படின்னு பல பேர் இப்ப பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.